Suriya நம்ம பல முறை சொல்லிக்கிறோம், suriya எப்படி மற்ற மாஸ் ஹீரோக்கள் வந்து தனித்துவமாக நிற்கிறார் அப்படின்னா, மற்ற மாஸ் ஹீரோக்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அந்த மாசை ரசிகர் கூட்டத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பெருமை பீத்திக்குவாங்க, தன்னுடைய மாஸ் எவ்வளோ பெரிய மாஸ் தெரியுமா அப்படின்னு வெளியே காட்டிக்குவாங்க. ஆனால் சூரியர்கள் பார்த்தீங்கன்னா அதை எதையுமே பண்ண மாட்டார். ரசிகரோட சந்திப்பு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டாக தான் சந்திப்பார், ரொம்ப கேஷுவலாக சந்திப்பார். அதை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிசிட்டி பண்ண மாட்டார். ஏதாவது ரசிகரே அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டால் தான் ஆச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படிப்பட்ட சூரியர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து சென்னை மக்கள் எப்படிலாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க, துடிதுடிச்சு போனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி நிறையா நல இயக்கங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதில் மிக முக்கியமாக சூர்யாவோட ரசிகர்கள்லாம் அந்த மக்களை வந்து ரொம்பவே காப்பாற்றி உதவி செஞ்சாங்க. ஸோ அப்படி களத்தில் இறங்கி மக்கள் பணி செஞ்ச தன்னுடைய ரசிகர்கள் பல பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வயிறு நிறைய மனசு நிறைய விருந்தளித்தார் சூரியர்கள். அவரே அந்த விருந்தை பரிமாறி எல்லோருக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுத்தாரு. இப்போது இந்த தகவலை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் கூட சூரியர்கள் இன்னொரு மிக முக்கிய விஷயத்தை வந்து சைலண்டாக பண்ணிக்காரு. என்னென்னா, இந்த உதவி செஞ்சங்கள்லேயே அதில் மிக முக்கியமாக ஒருத்தரை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. அதாவது அந்த உதவி பண்ணிய நபர் யார் அப்படின்னா, மற்றவங்கெல்லாம் மக்களுக்காக உதவி செஞ்சுருக்காங்க, மனிதர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா உணவு பொட்டலம் கொடுக்கறது, அவங்களுக்கு மற்ற விஷயங்களில் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு suriya ஃபேன் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாமல் அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நாய்க்குட்டி, நாய், பூனை, ஆடு, மாடு இந்த மாதிரியான உயிரினங்கள், விலங்கினங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா அந்தந்த ஏரியாவில். அந்த விலங்கினங்கள்லாம் என்ன ஆக போதோ அப்படிங்கிற கவலையில் அந்த விலங்கினங்களை பாதுகாத்து அவங்களுக்கு உணவு ஊட்டி பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காரு. இந்த விஷயத்த சூரியர்கள் ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டாராம். உடனே அந்த ரசிகரை பாராட்டி ஆகணும் அப்படின்னு கூப்பிட்டு அவரை தனியாக கூப்பிட்டு அவருக்கு மிக முக்கியமான ஒரு சர்ப்ரைஸை வந்து நம்ம சூரியர்கள் கொடுத்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கிஃப்டால் நம்ம suriya ஃபேன்கள் ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மீடியாக்களும் வராது, நமக்கு தெரிஞ்ச ஒரு அப்டேட்டை தான் இப்போ சொல்லிக்கிறோம். இதே மற்ற ஹீரோவோட ஃபேன்ஸாக இருந்தால் அதை வந்து செல்ஃபி எடுத்து பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்கள் தலைவர் எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான மனிதன் தெரியுமா, கடவுள் தெரியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சீன் போட்டிருப்பாங்க. ஆனால் சூர்யாவோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜென்யூனாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண செய்தி தான். சூர்யாவும் சரி, சூர்யாவோட ரசிகர்களும் சரி, ஒரே மாதிரி தான். தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளி, அது மாதிரி தான் suriya எவ்வளியோ சூர்யாவோட ரசிகர்களும் அவ்வளியே இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு நிகழ்வு தான்.